இலக்கண அடிப்படையில் சொற்கள் டேஸ் என பிரிக்கப்படுகின்றன. நல்லா கவனிச்சுக்கோங்க. சொற்களை இலக்கண சொற்கள், இலக்கியம், இலக்கணம், இலக்கியம்னு பிரிக்கலாம். இலக்கணத்தோட அடிப்படையில சொற்களை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? இலக்கணத்தின் அடிப்படையில ஆன்சர் பண்ணலாமா? இலக்கணத்தின் அடிப்படையில சொற்களை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? எது கேட்டாலும் இலக்கணத்தின் அடிப்படையில சொற்கள் எத்தனை வகைப்படுதுன்னு கேட்டாலும் நாலு தான். இலக்கியத்தின் அடிப்படையில சொற்கள் எத்தனை வகைப்படுது அப்படின்னு கேட்டாலும் நாலு தான். ரெண்டுக்குமே ஆன்சர் என்னது? நாலு தான். ஆனா இலக்கணத்தின் அடிப்படையிலன்னு கேட்கும் போது பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லணும். இதே இலக்கியத்தின் அடிப்படையில நான்கு வகைகளா பிரிக்கிறாங்க. அது என்னன்னா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வட சொல்னு சொல்லணும். ஓகேவா? அது ரெண்டையும் டீடைல்டா வீடியோ போட்டிருக்கோம். இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள்னு தனித்தனியா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த டாபிக் உங்களுக்கு டவுட்னா நீங்க நார்மலா இலக்கண வகை சொற்களின் எக்ஸாம்ஸ் டெய்லின்னு போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதோட வீடியோ கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, தென் அடுத்து இடுகுறி பெயரை வட்டமிடுக, காரண பெயரை வட்டமிடுக. ஸோ இதெல்லாம் புக் பேக். ஸோ நம்ம எடுத்ததுல கொஞ்சம் கொஞ்சம் புக் பேக்கும் இருக்கு. சிலது கண்டென்ட் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக உள்ள இருந்து எடுத்துப்போம், சிலது அப்படியே புக் பேக்கே எடுத்தாச்சு. நியூ மேம், ரொம்ப நாள் நீங்கள் கிளாஸ் வரலே, ஒய் மேம்? ஒய்லாம் சும்மா ஒரு சின்ன கேப்மா, இனிமேல் கண்டினியூஸா இருக்கும். ஓகேவா? இனிமேல் கண்டினியூஸா நம்ம கிளாஸ் இருக்கும், எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நியூ இயர் கிளாஸ் இனியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் கண்டிப்பா லைவ் வந்துட்டே இருக்கும். அப்படி என்னைக்காவது லைவ் இல்லைன்னா நான் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிடுறேன் முதையே. ஓகேவா? ஹெல்த் இஷ்யூலாம் இல்லைம்மா, ஹெல்த் இஷ்யூ கிடையாது. ஓகேவா? சும்மா கொஞ்ச நாள் லீவ். ஸோ வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அப்படியே போயிடலாம். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வராமே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹாப்பி. அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணுங்க. ஓகே, சரி. இடுகுறி பெயர், காரண பெயர். அதுக்கு முன்னாடி இடுகுறினா என்ன, காரணம்னா என்ன அப்படின்றத ஓவராலா சொல்லிடலாம். இடுகுறி பெயர்னா எந்த ஒரு ரீசனுமே இல்லாம ஒரு பேர் வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் மண்ணு. மண்ணுக்கு ஏன் மண்ணுன்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாது. காரணம்னா ஏதாவது ஒரு காரணத்தோட அவங்களுக்கு பேர் வைக்கிறது. லைக் நம்ம பட்ட பேர் மாதிரி, இவன் ஓயாம சிரிச்சுக்கிட்டே இருப்பான், அதனால அவனுக்கு நான் வேற ஏதோ ஒரு பேர் வைக்கிறேன், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி காரணமே இல்லாம வச்சா அது இடுகுறி பெயர். காரணத்தோட வச்சோம் அப்படின்னா அது காரண பெயர் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ அது வந்து ஜஸ்ட் நம்ம தனியா வீடியோ போட்டிருக்கோம், டீட்டெயிலா பாத்துக்கோங்க. இடுகுறி பெயர். இப்ப பறவை பறக்கிறதுனால அதுக்கு பறவைன்னு பேர் வந்துச்சு. இதுலயே சிறப்பு பொதுலா இருக்கு, அதெல்லாம் நம்ம தனியா வீடியோ போட்டிருக்கோம், பாத்துக்கோங்க. மண், மண்ணுன்றதுதான் இடுகுறி பெயர். முக்காலினா மூணு கால் இருக்கும், மரங்கொத்தினா மரத்தை கொத்தும். ஓகேவா?
சரி, காரண பெயரை வட்டமிடுக. மரம், மரத்துக்கு ஏன் மரம் பேர் வந்துச்சு தெரியல. வளையலுக்கு ஏன் பேர் வளையல்னு பேர் வந்துச்சு? அது வளைஞ்சு இருக்குது, அதனால அதுக்கு வளையல்னு பேர் வந்துச்சு. சுவருக்கு ஏன் சுவர்னு பேர் வந்துச்சு தெரியல, இடுகுறி. யானைக்கு தெரியல, இடுகுறி. ஓகேவா? இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுனா இப்ப மரம்னா காமனா நிறைய மரம் இருக்கும், அப்ப அது இடுகுறி பொது பெயர். இப்ப நான் ஸ்பெசிபிக்கா வாழை மரம்னு சொல்றேன், அப்ப அந்த மரத்துல ஒண்ணு நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன், சிறப்பு பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். வயல், இது என்னது? இடுகுறி பொது பெயர், அது என்ன வயல்னு நம்மளுக்கு தெரியல. வாழை, வாழைன்றது மரம்ன்றது என்னது? இடுகுறி, அதுல சிறப்பு, இடுகுறி சிறப்பு. அப்போ இது கரெக்ட் ஆன்சர். மீன் கொத்தி, மீன் கொத்தின்றது என்னது? காரணம், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றோம் இத. ஓகேவா? காரண பொது பெயர்னா இதோட காரண பொது பெயர்னு கேட்டாங்கன்னா பறவை, ஏன்னா பறவையில ஒரு கேட்டகரி தான் மீன் கொத்தி. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. சோ இது காரண பொது பெயர், இது காரண சிறப்பு பெயர். இதுக்கான ஆன்சர் வளையல். ஓகேவா?